liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். கூட்டணியை குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அதிமுக எப்போதும் தன்மானத்தை இழக்காது என்று அதிமுகவின் பொதுச் செயலாளரான edappadipalaniswamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதிமுகன்றது வந்து அது வந்து இப்போ தன்னிலையில் இல்லை. அதிமுக யாரும் தலைமை ஒன்றும் சரியில்லை. அது எதில் சேரும் என்ன பண்ணுன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஜெயிக்கிறதுக்கு அந்த கட்சிக்கே வேல்யூ இல்லாத இருக்குது. அது யார் கூட போனால் என்ன, போகாட்டி என்ன, விடுங்க. அதுக்கு தலைமை இல்லை, சரியில்லை. பிஜேபி கூட சேரும், பிஜேபிக்கு பலம் வந்துட்டு இருக்குது. இன்னும் தமிழக வெற்றி கழகம் கூட அதிமுகவோட பலம் குறைஞ்சதுனால புது புது கட்சி உருவாகிற காரணமே. ஆமாம், அதிமுகவுக்கு தலைமைன்றது யாருமே கிடையாது. எடப்பாடிக்கிட்டையும் கிடையாது. இந்த ஓபிஎன் எல்லாருமே சேர்ந்தாதான்.
அதிமுக பார்த்தா இணைக்காது. ஆனால் வந்து எந்த கட்சியாக கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியும். தனியாக நின்று ஏன்னு கேட்டால் கோஷ்டி பிரித்து போச்சு. பிரிஞ்சு போனதுனால எந்த கட்சியாக கூட்டணி சேர்ந்தா தான் அமைக்க முடியும். ஆனால் அதே சமயத்தை பார்க்க போனால் பிஜேபி தான் போதும். ஏன்னா அவங்க தான் வெயிட்டாக பணம் கொடுப்பாங்க. அப்படி தான் தெரியுது, வேறு வழியே கிடையாது. அதுதான் போக.
பாஜக கூட போனால் தான் அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா முடியாது. ஆமாம், மற்ற எந்த கூட்டணி இருக்குது அவங்ககிட்ட? எந்த கூட்டணியுமே கிடையாது. அவங்களுக்கு ஒன்லி சாய்ஸே வந்து பாஜக தான். மற்ற பெரிய கட்சி எதுவுமே கிடையாது. அவங்க கூட தான் போய் ஆகணும். ஆமாம், கண்டிப்பாக போவாங்க. 100% போவாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
வேற வாய்ப்பு சாய்ஸ் இல்லையே. வீட்டை போய் தான் ஆகணும். வேற பார்லிமெண்ட்டுக்கு போனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அதனால வந்து இவங்களுடைய பலத்தை நிர்வகிக்கலாம் பார்த்தாங்க. ஆனால் நிர்வகிக்க முடியலை. இப்போ அதுலேருந்து இதுக்கு இவங்க வந்து முதலமைச்சருக்கான எதிர்பார்ப்பு. அதனால இவங்களை சேர்த்தே ஆகணும். அதுதான்.
எடப்பாடியெல்லாம் வகையை வைக்கிறது இல்லை, அவ்வளோதான். வேணா கொடுங்க, பேட்டியை கொடுங்க. எடப்பாடியில் ஒரு ஆளா என்ன செஞ்சார்? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டுக்குன்னு என்ன செஞ்சார்? தர ரேட்டமாக போகும், தர ரேட்டுக்கு தான் போகும். அவரெல்லாம் ஒரு ஆள் கணக்கு சேர்க்கல தமிழ்நாட்டில். எடப்பாடி ஒரு ஆளே கிடையாது. இது வந்து அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்தாங்க, அப்போ ரைட்டு. இப்போல்லாம் வேஸ்ட்டு, அவ்வளோதான்.
தனியாக நிற்பாங்க, எலெக்ஷனுக்கு பின்னாடி ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. தனியாக நிற்பாங்க, எலெக்ஷனுக்கு பின்னாடி ஒன்றா சேர்ந்துக்குவாங்க.
எப்படி சொல்றீங்க?
அது இயல்பாக உள்ளது தான். அது வெளியே காட்டிக்கிறது தானே. இப்போ பிஜேபி கூட இருந்து, டேய் பிஜேபி கூட இருந்துச்சுன்னு சொன்னால் வந்துட்டு நமக்கு ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுனால வந்துட்டு தனியாக நிற்பாங்க. எலெக்ஷனுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் ஜெயிச்சு வர்ற சீட்டை ஒன்று சேர்த்திக்குவாங்க. அது அப்படித்தான். நான் வெளியே தெரியறதில்ல, அவ்வளோதான். மற்றபடி அவங்க அப்படித்தான் இருக்காங்க. மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கிறத தெரிஞ்சதாச்சு. இனி அதிமுக வந்துட்டு டவுனில் தான் போகும், மேலே வராது. நம் மதவாத அரசுக்கு வந்துட்டு நம்ம நாடு எப்போதுமே வந்துட்டு எதிர்த்து தான் செயல்படும்.
அதான் பிரியக்கூடாது, சேர்ந்தாதான் ஆகும் கதை. அதாவது அந்த அந்த தேர்தலை எதிர்கொள்ளவே இவங்க 4 பேர் சேர்ந்தாதான், நாலு பக்கமாக பிரிஞ்சுக்கலாம். அந்த கட்சியில் உள்ளவங்களே அவங்க எல்லாரும் சேர்ந்தாதானே நடக்கும். அந்த ஜெயிக்கிறது வந்து ரெண்டாவது பிரச்சனை, ஜெயிக்கிறது தோக்கிறது அது மக்கள் கையில் உள்ளது. பிஜேபி பற்றி நான் பேச வரலைங்க, நான் வந்து அதிமுகக்காரன். பிஜேபி பற்றி நான் பேச விரும்பலை, மற்ற கட்சிகளை பற்றி நான் பேச விரும்பலை. பிஜேபின்றது இவங்க இடம் கொடுத்ததுனால பிஜேபி வந்து தலை தூக்குறாங்க. அதிமுக இடம் கொடுத்ததுனால இன்னும் மற்ற எல்லா துண்டு தூக்கூடா போகிற. அதனால தான் பிஜேபியிலேருந்து இன்னும் மற்ற மற்ற கட்சிகள்லாம் கூட புதுசு புதுசாக வர்றதும் ஆர்ப்பரிக்கிறதும் அதிமுக வந்து பலம் குறைஞ்சதுனால மட்டும்தான்.
ஓ, அப்படியே சொல்லுவாங்க. பணம் கொடுத்தா இப்போ ரெடியாக இருக்க, பணம் தானே இப்போ தேவை. கோடிக்கணக்கான பணம் கொடுக்க யார் கொடுக்குறோம் அவங்க தான் போவாங்க. இன்றைக்கி பிஜேபி தான் பல லட்சம் கோடிக்கான பணம் இருக்குது, அவங்க தான் கொடுப்பான், அவங்க பக்கம் சேருவாங்க. கூடி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், யார் வேணாலும் வாங்க அப்படிங்கிறார். அதுதான் உண்மை. பழனிசாமி முதலமைச்சர், பிஜேபிக்காரர் வந்து ஏதாச்சும் யார் செய்தாலும் சரி, annamalai யோட கூட சேர்த்துக்கலாம். ஆனால் முதலமைச்சர் பழனிசாமி தான், அதான் முடிவு.
அவர் போனா போகாட்டி என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அவர் சும்மா இருக்கிறது வேஸ்ட்டு, போகிறது வேஸ்ட்டு. அவர் போகிறாரு இல்லை, அவரை பற்றியே கவலையே இல்லையா. அவர் ஆளுன்னு நினைக்கவே இல்லை. ஏன் எனக்கு அவர் என்ன செஞ்சார்? தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சார்? எடப்பாடி என்ன செஞ்சார்? அதுதான் கேள்வி.
இல்லை, அவங்கெல்லாம் சேரணும், ஒன்றும் சேரணும். இவங்களும் பாஜக வச்சாப்பெல்லாம் ஜெயிச்சிட முடியாது. இந்த பிரிஞ்சு போனவங்க அனைத்தும் சேர்ந்து பாஜகவோட இணைஞ்சால் வாய்ப்புகள் 90% என்ன நம்பலாம், முழுமையாகவும் நம்ப முடியாது. அது அவங்களுடைய உழைப்பை பொறுத்து இருக்குது. அது எல்லாம் அப்போ தான் இப்படி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை, வேறு சாய்ஸே கிடையாது. இதுதான் சாய்ஸ். ஆமாம், மற்றபடி பிரிஞ்சு போனவங்களும் சேர்ந்து வரணும். பாஜகவோட மட்டும் போனாப்புல ஜெயிச்சிட முடியாது. பிரிஞ்சு போனவங்களும் சேரணும். சேர்ந்தா தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 100% சொல்ல முடியாது. கண்டிப்பாக போவாங்க, 100% போவாங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
வேற வாய்ப்பு சாய்ஸ் இல்லையே, வீட்டை போய் தான் ஆகணும். வேற பார்லிமெண்ட்டுக்கு போனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு தேவையில்லை. அதனால வந்து இவங்களுடைய பலத்தை நிர்வகிக்கலாம் பார்த்தாங்க, ஆனால் நிர்வகிக்க முடியலை. இப்போ அதுலேருந்து இதுக்கு இவங்க வந்து முதலமைச்சருக்கான எதிர்பார்ப்பு, அதனால இவங்களை சேர்த்தே ஆகணும். அதுதான்.
மத்திய அரசு தனியாகவே நமக்கு ஒன்றும் பண்ணலையே, அப்புறம் சேர்ந்து என்ன ஒன்று போகுது? அதெல்லாம் பண்ணாது. அதெல்லாம் அவங்க இங்கே ஜெயிச்சா தான் ஏதாச்சும் பண்ணுவாங்க. ஜெயிக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லையே. காசு அங்கேருந்து தானே கிடைக்கும். அதனால அந்த பக்கம் தான் எல்லாருமே காசுக்காக தானுங்க. அவங்க ஏடிஎம்கேன்னு மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் காசுக்காக தான் செயல்படுது. வேற என்ன?
அது அது கூட்டணி தானே. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தான் 4 எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. ஆனால் annamalai னால தான் இப்போ போனது காரணமே. அவர் முதலமைச்சர் சொல்லி அது வேணாம். இப்போ எடப்பாடி என்ன சொல்கிறாங்க இப்போ எல்லா பேருமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், அதுமாரி யார் வேணாலும் வாங்கங்கிறான். எல்லா பேரும் சொல்கிறான், அவன் கட்சிக்காரன் சொல்கிறான். அதனால் அவன் எல்லா பேரும் சொல்கிறது அவர் ஏற்றுக்கிறார். அது அவர் சேர்ந்த கூட்டணி சேர்ந்த போகிறது தான் ஓட்டு போகிறது வர்றது. முதல்ல இருந்தாங்கப்பா. இப்போ முதலமைச்சர் பழனிசாமி நான் நிற்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வராங்க. ஆனால் போடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கிறாரு. ஆனால் வெயிட்டாக நீ பணம் கொடு, நீ பணம் கொடுக்கறது அவங்க தான் பணம் கொடுப்பாங்க.
இல்லை இல்லை, இவங்க முதல்ல சேர்ந்தாதான் அதிமுகன்றதே உருவாகும். அப்புறம் தான் பிஜேபி வரணும் கூட. இவங்களுக்கு பலம் கிடையாது, அதிமுகவுக்கு பலமே கிடையாது. அதிமுக வந்து இப்போ நிறுவனங்களையோ இல்லை அதை நடத்தினவங்களோ இப்போ இல்லை அப்படின்போது எல்லாருமே சேரணும். இல்லை சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு எனக்கு தெரியல. அரசியலில் எல்லாம் சகஜங்க, அந்த நேரத்தில் எதை வேணாலும் பண்ணிக்குவாங்க. ஆமாம், இது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த எலெக்ஷன் நேரத்துக்கு யார் சேருவாங்க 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 சேருவாங்கன்றது தான், ஏற்றுக்குவாங்கன்றது ஏற்றுக்குவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
அது எல்லா கட்சியிலும் இருக்கத்தானே செய்யுது. எல்லாம் ஒரு குட்டையில் ஒன்று மட்டை தானே எல்லாமே. அதனால இருக்கத்தான் செய்யும். அது அந்த நேரத்தில் அவங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிரும், கண்டிப்பாக ஆகும். இல்லை அந்த நேரம் அவங்க annamalai ஒத்துக்கிறதுல அது வந்து அவங்க மத்திய அரசு உடைய கண்ட்ரோலில் இருக்கிறனால அண்ணா அவங்க சொல்லும் போது annamalai கேட்டுக்குருவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், அதனால அவங்க கூட்டணி வைப்பாங்க 100%.
அதாவது அவங்கள வெளியே வந்துட்டு காட்டிக்கணும் அப்படின்னு சொன்னால் சண்டை போட்டாதான் காமிக்க முடியும். ரெண்டு பேர் சண்டை போட்டாதான் நாலு பேர் எட்டி பார்ப்பாங்க. அதுக்காக பண்ணுற ஃபைட் தான். எலெக்ஷனுக்கு பின்னாடி எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. ஏங்க இத்தனை காலமாக பார்க்குறோம், நமக்கு தெரியாதா? தமிழ்நாடு அரசியலே அப்படித்தானுங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டால் நாலு பேர் எட்டி பார்ப்பானுங்க. அதன் மூலிமா பப்ளிசிட்டி ஆகிக்கலாம், அவ்வளவுதான். கூட்டணி வைக்க மாட்டாங்க, தனித்தனியாக நிற்பாங்க. எலெக்ஷனுக்கு பின்னாடி ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அதாவது அதிமுக இனி வந்துட்டு யாரு கூட சேர்ந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு மேலே வர்றதுக்கு உண்டான இதில் வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. மூணு அணியாக பிரியும். தமிழ் தேசிய அரசியல் ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று, admk ஒன்று, அப்படி மூணு இதாக பிரியும்.
ஓ, அப்படியே சொல்லுவாங்க. பணம் கொடுத்தா இப்போ ரெடியாக இருக்க, பணம் தானே இப்போ தேவை. கோடிக்கணக்கான பணம் கொடுக்க யார் கொடுக்குற அவங்க தான் போவாங்க. இன்றைக்கி பிஜேபி தான் பல லட்சம் கோடிக்கான பணம் இருக்குது, அவங்க தான் கொடுப்பான், அவங்க பக்கம் சேருவாங்க. கூடி edappadipalaniswamy முதலமைச்சர், யார் வேணாலும் வாங்க அப்படிங்கிறார். அதுதான் உண்மை. பழனிசாமி முதலமைச்சர், பிஜேபிக்காரன் வந்து ஏதாச்சும் யார் செய்தாலும் சரி, annamalaiயோட கூட சேர்த்துக்கலாம். ஆனால் முதலமைச்சர் பழனிசாமி தான், அதான் முடிவு.